அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம என்ன பார்த்துட்டு இருக்கீங்கன்னு பார்த்தீங்க அப்படின்னா, சபரிமலைக்கு நானும் என் தம்பியும் வந்து பார்த்தீங்கன்னா மாலை போட்டு மலைக்கு கிளம்பிட்டோம். 48 நாள் விரதம் இருந்து பார்த்தீங்கன்னா எங்களுடைய பயணம் தொடங்கிச்சு. இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா பயணம் எப்படி இருந்துச்சு, கோயிலுக்கு கிளம்புற வரைக்கும் என்னென்னலாம் ஃபன் பண்ணோம்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். வீடியோ முழுமையாக பாருங்கள், ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளாட்டி போகலாம். இந்த வீடியோ இப்போ எதுக்கு போகிறேன்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா, என்கிட்ட எந்த கண்டென்ட்டுமே கிடையாது. நான் வந்து பார்த்தீங்கன்னா வீடியோ இனிமேல் தான் எடுக்க ஆரம்பிக்கணும். இப்போ வந்து சேனல் வந்து எம்டியாக விட்டோம் அப்படின்னா ரொம்ப பிரச்சனையாருன்னு சொல்லி தான் இந்த கண்டென்ட் இப்போ நான் போட்டுக்கிட்டு இருக்கேன். இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக 1ஆம் தேதி எடுத்தேன். அதாவது ஜனவரி 1ஆம் தேதி நான் எடுத்தேன். சபரிமலை கிளம்பும்போது நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 48 நாள் விரதம் இருந்து சபரிமலைக்கு வந்து மாலை போட்டு மலைக்கு போகிற வரைக்கும் இந்த வீடியோ இருக்குது. ஸோ ரொம்ப ஃபன்னாக இருக்கும் இந்த வீடியோ, பாருங்கள், பார்த்து தெரிஞ்சுக்குங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோ பாருங்கள், உங்களுக்கு நல்ல புண்ணியமே கிடைக்கும். நாங்கள் வீட்டை வந்து பார்த்தீங்கன்னா சாமிலாம் கும்பிட்டு வீட்டுக்கு விட்டு வெளியே போகும்போது வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் வீட்டில் தேங்காய் உடைச்சிட்டு போவோம். அது வந்து பார்த்தீங்கன்னா காவல் தெய்வத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா தேங்காய் உடைக்கணும்னு சொல்லுவாங்க. அந்த தேங்காய் வந்து உடைச்சிட்டு நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வீட்டிலேருந்து கிளம்பி கோயிலுக்கு போக ஆரம்பிச்சிட்டோம். இப்போ நிறைய பேர் யோசிக்கலாம், ஏன்னா எங்கள் அப்பா வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 16 வருஷம் மாலை போட்டுட்டாரு. ஸோ அதனால் அவருக்கு எல்லா விஷயமே தெரியும். அதாவது ப்ரொசீஜர் இந்த மாதிரி தான் பண்ணணும், இந்த மாதிரி தான் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி, அதாவது வீட்டுக்குள்ளே சாமி கும்பிட்டு அப்படியே ரிவேஸ்லேயே வரணும். அதெல்லாம் நான் வீடியோ எடுக்கலை. ஸோ அதெல்லாம் பண்ணி எல்லாமே எங்கள் அப்பா சொல்லி கொடுத்தாரு. அதை கேட்டு நாங்கள் தெரிஞ்சுக்கிட்டு வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் வீட்டில் தேங்காய் உடைச்சிட்டு நாங்கள் கோயிலுக்கு கிளம்பி போக ஆரம்பிச்சிட்டோம். எங்கள் யாத்திரை குழுவில் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 100 பேருக்கு மேலே வந்து போனோம். எங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய பஸ்ஸும் ஒரு வேனும் வந்து அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருந்தாங்க. எங்கள் கோயிலில் வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் யாத்திரை குழுவில் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட எல்லாருமே ஒரே ஊராக இருக்கனால ரொம்பவே ஈஸியாக இருந்துச்சு. நாங்களே அங்கே சமைச்சு சாப்பிட்டுக்கிட்டு ரொம்பவே ஜாலியாகவே எங்களுடைய பயணம் இருந்துச்சு. இப்போ நீங்கள் கோயிலில் பார்க்கலாம். கோயிலில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா என் தம்பிக்கு இருமுடி கட்டுற வீடியோ தான் நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா விடிய காலையில் 4 மணிக்கு வந்து பார்த்தீங்கன்னா இருமுடி கட்டினாங்க. ரொம்பவே பார்த்தீங்கன்னா குளிர் டைமு. என் பையன் என் அம்மா எல்லாத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா கூட்டிகிட்டு வந்து குளிரில் போட்டு வாட்டி வதக்குற மாதிரி ஆகி போச்சு. எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா 2 மணிக்கே எழுந்திரிச்சிட்டாங்க. ஏன்னா 4 மணிக்கெல்லாம் கட்டு கட்டணும்னு சொன்னனால எல்லாருமே 2 மணிக்கே எழும்பி எல்லா வேலையும் அதுக்கு ஆயத்த வேலைகள், சாமி கும்பிட்றது, வீட்டை பொங்கல் வைக்கணும்னு சொல்லி எல்லா வேலையுமே பார்க்க ஆரம்பித்தாங்க. ஸோ என் தம்பிக்கு இருமுடி கட்டி முடிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா என்னடா வளவலன்னு பேச நினைக்காதீங்க. ஏன்னா அப்படி பேசினா தான் உங்களுக்கு வீடியோ பார்க்குற மாதிரி இருக்கும் தான் நான் பேசுகிறேன். எனக்கு இருமுடி கட்டின வீடியோ எங்கன்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா யாருமே எடுக்கலை, எடுக்க சொன்னேன் மறந்துட்டாங்க. ஸோ இருமுடி கட்டின உடனே வந்து பார்த்தீங்கன்னா அங்கே உள்ள குருசாமிகள்கிட்ட இருமுடி எடுத்து நாங்கள் எல்லாம் கலெக்ட் பண்ணி, அதாவது 87 பேரும் கட்டின இருமுடியையும் ஒரு இடத்துல கலெக்ட் பண்ணி வச்சுப்போம். திருப்பி நாங்கள் ரிட்டன் எப்போ நாங்கள் வந்து மலைக்கு, அதாவது பஸ் ஏறுறோம், ஊர் கோயிலேருந்து பஸ் ஏறுறோமோ அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த நாங்கள் வந்து இருமுடி தூக்கி திருப்பி தலையில் சுமப்போம். இது நிறைய வேலைகள் இருக்குது. ஏன்னா 87 பேருக்கு இருமுடி கட்டணும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அன்னதானம்லாம் நாங்கள் போட்டுட்ருக்கோம். எங்கள் யாத்திரை குழு சார்பாக நாங்கள் அன்னதானம் போட்டோம். அதெல்லாம் முடிச்சுட்டு போகிறது கிட்டத்தட்ட ஒரு 11 மணிலேருந்து 12 மணி மேலே ஆச்சு. ஸோ அதனால தான் அந்த வீடியோ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. இன்னும் மட்டும் இல்லாமல் எங்கள் பசங்க கிட்டத்தட்ட ஒரு 40-50 பசங்க மட்டுமே இருந்தாங்க. ஏன்னா நல்லாவே அந்த யாத்திரை வந்து ரொம்பவே ஜாலியாக இருந்துச்சு. நீங்கள் பார்க்கலாம். என்னுடைய பையன் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு தூக்க கலக்கத்தில் வந்து நின்றுக்கிட்டு இருந்தான். அந்த இதுதான் முன்னாடி நீங்கள் வீடியோவில் பார்த்தீங்க. இவங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்முடைய நண்பர்கள் தான். பின்னாடி என் தம்பி நிற்கிறான், இது என்னோட 2 தம்பிங்க. பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா நைட்டு 4 மணி 5 மணிக்கு வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே இருமுடி கட்டி முடிச்சிட்டாங்க. நைட்டு என்னடா பண்ணுறேன்னு தெரியாமல் எல்லாருமே செல்லை வச்சுட்டு ஃபன் பண்ணிட்டு உட்காந்துருந்தாங்க.
இந்த பார்த்தீங்களா, இதுவரெல்லாம் வந்து அஜித் ஒரு நடன இயக்குனர், அதனால் ரொம்ப நடனம்னா ரொம்ப அருமையாக ஆடுவார். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நாங்கள் ஜெர்சிலாம் அடிச்சிருக்கோம் பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரி. இது எதற்காக அடிச்சோம் வந்து பார்த்தீங்கன்னா, எங்களுடைய யாத்திரை குழு வந்து பார்த்தீங்கன்னா 28வது வருடம் வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் ஊர்லேருந்து கிளம்பி போகிறனால நாங்கள் ஒரு எல்லாத்தையுமே கேட்டோம். ஆனால் ஒரு சிலர் வரலை, ஒரு சிலருக்கு தெரியாது அடிக்கிறதே. நாங்கள் ஒரு கிட்டத்தட்ட ஒரு 30 பேர் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் இந்த மாதிரி ஒரே மாதிரி ஜெர்சி போட்டு அடித்து நாங்கள் பொண்ணாக போனோம். இந்த ஜெர்சி எதுக்கு அடிச்சோன்னு சொல்லி அங்கே தான் எனக்கு தெரிஞ்சிச்சு. ஏன்னா நிறைய பேர் வெறுமையோட வராங்க, நிறைய பேர் நிறைய யாத்திரை குழுக்கள் கலர் கலராக ஜெர்சி அடிச்சுட்டு வராங்க. இப்போ நாங்கள் ஒரு கலர் அடிச்சுட்டு போனோம் அப்படின்னா எங்கள் சாமி எங்கேயா இருக்கான்னு பார்க்கும்போது எங்களுக்கு ஆட்களை கண்டுபிடிக்கிறது ரொம்பவே ஈஸியாக இருந்துச்சு. சபரிமலைக்கு வந்து பார்த்தீங்கன்னா கிளம்புறதுக்கு முன்னாடி லைட்டாக ஒரு ஃபன்னை போட்டுக்கிட்டு பசங்க எல்லாம் வந்து பச்சமா ஜாலியாக இருந்துட்டு வீடியோ எடுத்துகிட்டு டான்ஸ் ஆடுற மாதிரி. இப்போ நான் பாட்டு போட்டுருவேன், ஆனால் எனக்கு காப்பி ரைட்ஸ் கொடுத்துருவாங்க. அதனால தான் நான் பாட்டே போடலை. என்னடா மாலையை போட்டுக்கிட்டு அவன் இவன் பேச நினைக்காதீங்க. நான் மாலை கலட்டிட்டேன். கலட்டிக்கிறது 10-15 நாள் ஆகுது. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் ஊர்லேருந்து கிளம்பி நாங்கள் போயிட்டு அதுக்கப்புறம் எடுத்த வீடியோ. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஊரில் அன்னதானம் போட்டோம். அன்னதானம் போட்டது முடிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய பயணம் இனிதே தொடங்குது. நான் வந்து பார்த்தீங்கன்னா எரிமலையில் பேட்டத்தூளில் வீடியோ டான்ஸ் வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஃபன்னாக எடுத்து நான் போட்டிருக்கேன். அந்த வீடியோ பார்க்காதவங்க இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருப்பேன். ஒரு 1500லேருந்து 2000 வியூஸ் போயிருக்கும். அந்த வீடியோ பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும், நல்லா ஃபன்னாகவும் இருக்கும். Tata, bye bye.